வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். ஜூலை மாத பலன்கள். அன்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள். அதாவது சில உடல்நல குறைவுனால மே மாதம், ஜூன் மாதம் இந்த 2 மாதம் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்லாம் எனக்கு இருந்தது. இதனால் வந்து நிறைய பேர் பாவம் நீங்கள் அப்பாயின்மெண்ட்லாம் கேட்டிருக்கீங்க, உங்களுக்கு நான் சரியாக ரெஸ்பாண்ட் பண்ணலை. அது வந்து என்னுடைய உடல்நல சம்மந்தப்பட்ட பிரச்சனையினால் அப்படி இருக்குது. அடுத்த மாதம் I think ஜூலைலேருந்து நார்மலாக நான் ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். சிரமத்துக்கு மன்னிக்கணும். மேஷராசி. மேஷராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாதத்தில் ரொம்ப நல்லா இருக்குது. எப்படி நல்லா இருக்குன்னா, பேசிக்காக ஃபைனான்ஸுன்னு பார்த்தீங்கன்னா 2 கூடிய சுக்கிரன் 2ஆம் இடத்திலே இருப்பதால் உங்கள் தேவைக்கு உங்களுடைய எல்லா விஷயத்துக்கும் அந்த வரக்கூடிய அந்த தனவரவு என்பது திருப்திகரமாக இருக்கும், சீராக இருக்கும். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் பிரயாணங்கள்லாம் மேற்கொள்ள வேண்டியது நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா, அதாவது குழந்தைகளோட போயிட்டு வரலாம். ஒரு நிம்மதியான ஒரு காலம் நீங்கள் போயிட்டு வர முடியும், எல்லா இடத்துக்கும் போயிட்டு வர முடியும். ஏன்னா சிறு பிரயாணங்கள் 3 கூடிய முதல் 4ஆம் இடத்துலேயே தான் இருக்கார். சிறு பிரயாணங்களுக்கெல்லாம் ரொம்ப சௌரியமான ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. அதே நேரத்தில் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன பண்ணுவார்னா, சில இரிட்டேஷன்ஸ் இருக்கும். ஆனால் வாக்குஸ்தானத்தில் இருப்பவர் சுக்கிரன். அப்போது இது எப்படின்னா, இந்த சில சினிமாலாம் காமிப்பாங்க, அப்படியே போட்டு கழுத்தை நெருகணும் அப்படின்ட்டு. ஆனால் வெளியில் சிரிச்சுட்டு சொல்லுங்கள் சார் அப்படிப்போம். அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் ஏற்படும். ஏன்னா 5ல் இருக்கிற செவ்வாய் மனசளவில் கோபத்தை கொடுக்கலாம். ஆனால் 2ல் இருக்கக்கூடிய சுக்கிரன் வாக்கில் இனிமையை தருவார். அதனால் உங்களுக்கு கோபம் இருந்தால் கூட அந்த கோபத்தெல்லாம் வெளிப்படுத்த மாட்டீங்க. அது நல்ல குவாலிட்டி தானே. அதனால் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜஸாக இருக்குது. அதே போக உங்களுக்கு முக்கியமான ஒரு கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது தொழிலுக்கு சம்மந்தப்பட்டவர் யார்? சனி பகவான். இந்த சனி பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தா 12ஆம் வீட்டில் இருக்கிறார். அப்போது வெளிநாடு சம்மந்தமாக தொழில் ஏதாவது நீங்கள் பண்ணணும்னு நினச்சாலோ அது சம்மந்தமான சில முயற்சிகளெல்லாம் நீங்கள் எடுக்கும்போது அது சாத்தியமாகும். வேலையில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படணும்னு நினச்சா அது கூட சாத்தியமாகும். ஏன்னா முக்கியமான ஒரு விஷயம், அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணை நிற்கும், தெய்வ கடாட்சம் உண்டு, குலதெய்வ வழிபாடு இதுக்கெல்லாம் போயிட்டு வர முடியும். என்ன காரணம்? 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு 9ஆம் வீட்டை பார்த்து கொண்டு இருக்கிறார். அதனால் இதெல்லாம் ஏற்படும். சுப பலன்கள் உண்டு. சில பேர் வந்து ரொம்ப நாளாக எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கலாம். அவங்க இந்த IVF அது இது ஏதோ ஒன்று போவீங்க, ஏதோ பிரச்சனை இருக்கலாம். அப்படியெல்லாம் போனால் அது சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு காலமாகவும் இது அமையிறது. அதனால் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ஒரு சில விஷயங்கள் பாதகமாக இருக்கிறது. அதாவது தொழிலில் எனக்கு பெரிய உயர்வு வருமா அப்படின்னு கேட்டால் அது அவ்வளோ சீக்கிரம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அதெல்லாம் கொஞ்சம் பாதகம் இருக்குது. ஆனால் அமைதியான சூழல், நிம்மதியான சூழல், சந்தோஷமாக நம்ம டே டு டே லைஃப்பை போகிறது, வீட்டில் சுபகாரியங்கள் இதெல்லாம் நல்லபடியாக நடக்கிறதால இந்த மாதம் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு எந்த பிரச்சனையும் தரக்கூடிய மாதமே அல்ல. அதனால் நீங்கள் சந்தோஷமாக உங்கள் நிலைகளை எதிர்கொள்ளலாம். நல்ல ஒரு காலமாகத்தான் தென்படுகிறது. ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையும் பாருங்கள், உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் உங்கள் ராசியிலே இருக்கார். சுகமாக இருப்பீங்கன்னு அர்த்தம். சுக்கிரன்னாலே சந்தோஷம், சுகம், நிம்மதியாக இருப்பீங்க. உங்கள் என்ன ஸ்டேட்டஸ் ஆனாலும் இருக்கலாம். மேபி பெரிய ஸ்டேட்டஸில் இருக்கும், 5 ஸ்டார் ஹோட்டல் போவோம். கொஞ்சம் சின்ன ஸ்டேட்டஸில் இருந்தால் உடுப்பி ஹோட்டலாவது போவீங்கள்ல, நிம்மதியாக தான் இருப்பீங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, உங்களுக்கு ருசியான உணவு அதை சுவைப்பதற்கான ஒரு காலகட்டம் சொல்லாத. அதோடு மட்டும் இல்லை, சமையல் தெரிந்தவர்கள் மேபி எவ்வளோ ஆண்களுக்கும் தெரியுது. ஸோ இப்போ முன்னெல்லாம் சொல்லுவோம், உங்கள் ஒய்ஃப் நல்லா பண்ணி போடுவாங்க, உங்கள் ஹஸ்பண்ட் நல்லா பண்ணி போடுவாங்க, ஃபார் எ சேஞ்ச் நல்லா பண்ணி போடுவாங்க. ருசியான உணவு, நல்ல நிம்மதியான வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கைன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா சுக்கிரன் இந்த மாதம் முழுவதும் ரிஷப ராசியிலே சஞ்சாரம். ஸோ நிம்மதியாக தான் இருக்கும். இரண்டாம் இடத்தில் குரு. இரண்டில் குரு இருந்தால் என்ன ஆகும்? சுப காரியங்கள் நடக்கும். அப்போ திருமணம் போன்ற விஷயங்கள், நல்ல முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தைகள், தொழிலில் ஒரு ப்ரமோஷன்ஸு, தொழிலில் ஒரு உயர்வு, பாராட்டுதல்கள். என்ன காரணம்? ரெண்டில் இருக்கிற குரு 10ஆம் இடத்தை பார்க்குறார். ரொம்ப சந்தோஷமான காலம். அதே போல் பாருங்கள், 4ஆம் இடத்தில் செவ்வாய். அதனால் ஒரு பரபரப்பும் தென்படும். சில விஷயங்களில் ஆற போடாமல் வேக வேகமாக சில விஷயங்களை முடிக்கக்கூடிய ஒரு தன்மை. எல்லாத்தையும் மிஞ்சின மாதிரி 11ஆம் வீட்டில் சனி. ப்ராப்பர்ட்டி வாங்கலாமா, இருக்கிற ப்ராப்பர்ட்டியை எக்ஸ்பேண்ட் பண்ணலாமா, இந்த எண்ணங்கள்லாம் நிறையா ஓடும். பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா தன உயர்வு, தன வரவு இதெல்லாம் உங்கள் மனசுக்கு திருப்தியை தரக்கூடிய அளவில் அமையிடுது. சிறு சிறு பிரயாணங்களை கூட மேற்கொள்வீங்க, மனதுக்கு சந்தோஷத்தை தரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு குறிப்பாக எனக்கு இந்த காலேஜ் வேணும், அந்த காலேஜ் வேணும்லாம் நினைக்கலாம். இந்த கோர்ஸ் போகணும், நிச்சயமாக உங்கள் முயற்சி திருவினையாக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு முடிவுகள் பிறக்கும். திருமணம் தள்ளி போனவர்களுக்கு திருமணத்திற்கான ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். நல்ல வரன்கள் வரும். திருமணம் முடிப்பதற்கு ஏதுவான ஒரு நல்ல காலம். குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு காலமாகவும் இது இருப்பதால் சுபங்கள் நிறைந்த ஒரு மாதமாக உங்களை பொறுத்தவரையில் அமையவிருக்கிறது. சுகமான, சௌக்கியமான, வெற்றியை தரக்கூடிய நல்ல மாதம். மிதுன ராசி.
மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதனான புதன் 2ஆம் வீட்டில் இருக்கிறார். நல்ல தனவரவு வரும். உங்கள் ராசியில் குருவும் சூரியனும் ஒன்றா இருக்காங்க 16ஆம் தேதி வரைக்கும். 16ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் 2ஆம் வீட்டுக்கு வருவார். 12இல் சுக்கிரன். 12இல் சுக்கிரன் தான் என்ன, நமக்கு சும்மாவே இருக்க முடியாது. ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டில் பார்ப்போம், சேவ் மணி, இதை விட உங்களுக்கு கோல்டன் பீரியடே இல்லாமா. நமக்கு தேவை இருக்கோ இல்லையோ, ஒரு 5 ஐட்டம் வேணால் 2 ஐட்டம் ஃப்ரீ, இல்லை 2 ஐட்டம் வேணால் 5 ஐட்டம் ஃப்ரீ வாங்கிடுவோம். மொத்தத்தில் 7 ஐட்டமும் உங்களுக்கு உபயோகம் இருக்கா இல்லையான்றதை பற்றி கவலை இல்லை. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நமக்கு தேவையான்னு பார்த்து செய்யுங்க, அவ்வளோதான். ஏன்னா வரவும் இருக்கும், செலவு பண்ணுற டெம்டேஷன், வரவு 100 மார்க் வரவு கொடுத்தா செலவு பண்ணுற டெம்டேஷனுக்கு 120 மார்க்கு. அதனால் ரெண்டையும் நீங்கள் தான் உங்கள் மனசில் கட்டுப்பாடு அதெல்லாம் நீங்கள் தான் பார்க்கணும். அதே நேரத்தில் 10ஆம் வீட்டில் சனி, ராசியில் குரு சூரியன், 3ஆம் வீட்டில் கேட்கவே வேண்டாம் செவ்வாய் கேது. வேலை செய்கிற இடத்துல என்ன ஏன் நேற்று வரைக்கும் நல்லா இருந்தார், இன்னும் என்ன ஆச்சு இந்த ஆளுக்கு வெறப்பாக நிற்கிறாரு அப்படிம்பாங்க. திடீர்னு உங்களுக்கு ஒரு டிசிப்ளின், நேற்று பார்த்த ஆள் வேற, இன்னைக்கு நான் வேற, இப்படி ஒரு டைலாக்கு. ஜாக்கிரதை சார், விளையாடுறீங்களாமா அவன். ஏன்னா முந்தா நேற்று வரைக்கும் அப்படி தான் இருந்திருக்கீங்க. ஆனால் அது பழைய கதை, அது நேற்று கதை, இன்னைக்கு கதை நான் வேறம்பீங்க. கிரக கோளாறு இதெல்லாம் நடக்கும். சார் ரொம்ப ஜாலியாக இருப்பார், ஃப்ளெக்சிபிள் நினைக்கிற இடத்துல ரொம்ப ஷார்ப்பாக இருப்பீங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. அதே மாதிரி சில நேரங்களில் கொஞ்சம் பேச்சில் கூட ஒரு உஷ்ணம் தென்படலாம். ஏப்பா அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், 2ஆம் இடத்துக்கு சூரியன் மாறுவார் ஆடி மாதம், கடகத்துக்கு வருவார். கேட்கணுமா? வாக்குஸ்தானத்தில் சூரியன் தான் எப்படி இருக்கும். அதே போல் 3ல் செவ்வாயும் கேதுவும் இருக்கும்போது ஏதாவது ஒரு பட டைட்டில் மாதிரி எங்கிட்ட மோதாதேன்னு அந்த மாதிரிலாம் இருப்பீங்க. அதனால் நம்ம நிலையை கொஞ்சம் சரியாக பார்த்துங்க, அவ்வளோதான். கிரக கோளாறுல சில நேரங்களில் நம்மளை அறியாமல் சில பிரச்சனைகளை நம்மளே உருவாக்கிடுவோம். ஆனால் தேவையில்லாத தகராறு. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மேலே என்ன சொல்லணும்னா, எல்லாரும் அன்பாக தான் இருக்காங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறது முக்கியம். சாதாரணமாக கேலியாக பேசுகிறதா நினச்சி தப்பித்தவறி உங்கள் அம்மா ஒய்ஃபுடைய அம்மா அதான் மச்சனெலாம் பற்றி பேசிட்டீங்கன்னா அவ்வளோதான், வீட்டில் நாளைக்கு சாப்பாடு கிடைக்காது. ஸோ இதெல்லாம் கவனத்தில் வச்சுட்டு கவனமாக செயல்படுங்க. பிரச்சனைன்னு உங்களுக்கு எதுவுமே இல்லை, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, வேலையிலேருந்து எல்லா இடமும் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க. ஆனால் நம்ம வாயால் நம்ம கெடாமல் இருக்கிறத பற்றி யோசிச்சுங்க, அவ்வளோதான். நல்ல காலம் நன்றாகத்தான் இருக்குது. ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய பிரச்சனைன்னு சொல்ல மாட்டேன், இருந்தால் கூட ஓரளவுக்கு கவனமாக இருங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட உறவுகள்லாம் கூடி வரும். உங்கள் பசங்களுடைய முன்னேற்றம் உங்களுக்கு பெரிய அளவு சந்தோஷத்தை தரும். அதே போல் பசங்களுக்கு ஃப்ரீடம் கொடுங்க. இதைத்தான் செய்யணும் அதைத்தான் செய்யணும் ஸ்டிப்புலேட் பண்ணாதீங்க. அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னு கொஞ்சம் டெமோக்ராட்டிக்காக திங்க் பண்ணுங்க, அவ்வளோதான். லைஃப் நன்றாக அமையும். கடகராசி. கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகம் புதன். புதன் எப்போவுமே ராசியில் இருந்தால் ஸ்தான பலம். புதன் யார்? பேச்சுக்கு அதிபதி, அறிவுக்கு அதிபதி, ஸ்மார்ட்னஸ், வேகமாக முடிவெடுக்கக்கூடிய தன்மை, பெரிய பிரச்சனைகள் இருந்தால் கூட அதை சால்வ் பண்ணக்கூடிய தன்மை, இதெல்லாம் புதன் தருவார். அதே நேரத்தில் 11ஆம் வீட்டில் யார் இருக்காங்க? சுக்கிரன். நண்பர்களாலும் உதவி, அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், நம்ம கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம், இவங்க எல்லாராலையும் நமக்கு நன்மைகள் வரக்கூடிய காலம். கிட்டத்தட்ட இந்த மாதத்துடைய பாதிக்கு மேலே, அதான் 16ஆம் தேதியிலேருந்து சூரியன் உங்கள் ராசிக்குள்ளே வருவார். சூரியன் உங்கள் ராசிக்குள்ளே வரும்போது ஒரே ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்னென்னா உஷ்ணாதிக்க நோய்கள், அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக ஹிருதய சம்பந்தப்பட்ட தொல்லைகள் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டும். இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாயும் கேதுவும் சும்மாவாக இருப்பாங்க. தேவையில்லாமல் வாயில் வார்த்தையை போடுவாங்க. உங்கள் வார்த்தை வெளியில் போயாச்சுன்னா அது உங்களுக்கு சொந்தமில்லைன்னு ஒரு கணக்கு உண்டு. அரசியல்லாம் இருந்தீங்கன்னா இதுதான் சாக்குன்னு எப்படி இப்படி பேசலாம், நான் மான நஷ்ட வழக்கு போடுவேன்பா, மானம் இல்லாதவங்க கூட சொல்லுவான் மான நஷ்ட வழக்குன்னு. இதெல்லாம் கவனமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். குறிப்பாக பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணி, கவனமாக இருங்க. மற்ற விஷயங்களில் பார்க்கும்போது வெளிநாட்டு சுற்றுப்பயணம், வெளிநாட்டிலேருந்து நன்மைகள், இதெல்லாம் ஏற்படுமானா கண்டிப்பாக ஏற்படும். நல்ல சுப, அதாவது 12ல் குரு இருக்கும்போது முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தர்ம கைங்கரியங்கள், இதிலெல்லாம் மனசு ஈடுபட தோன்றும். அது நல்ல பெயரை கொடுக்கும், தாராளமாக செய்யுங்க. அதனால் மொத்தத்தில் பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய நல்ல காலம்தான் இது. வார்த்தைகளில் தான் சற்று கவனம். தேவையில்லாத செலவுகளை நீங்களே இழுத்து விடாதீங்க. அப்புறம் ஏண்டா கமிட் பண்ணோன்னு நினைக்கலாம், ஏன்னா வாக்கில் தானே வருது, அதுவும் நான் பார்த்துக்கிறேன். நம்மளால் எது நம்ம சக்திக்கு உட்பட்டதோ அதை கவனமாக செயல்பட வேண்டும். மனசில் தோன்றியதை நம்ம பேசிடக்கூடாது. ஸோ இந்த இடங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கும்போது நிறைந்த நன்மைகளை பெறக்கூடிய ஒரு காலமாகத்தான் இருக்கிறது. சிம்மராசி.
சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களை இயக்கும் போது கவனமாக இருக்கணும். இரவு நேரங்களில், அதுவும் குறிப்பாக வெடிகாலத்தால் 3 மணி சொல்லுவாங்க, இந்த நேரங்கள்லாம் வண்டி இயக்கும் போது நாம் முழிச்சிருந்தாலும் எதிர்த்தாப்புல வருவான், தூங்கிட்டு வருவான். அப்புறம் இந்த தேவையில்லாத சில இடங்களுக்கு போகிறது, குடிகாரனோட சண்டை போடுறது, அவன் தான் என்ன செய்கிறோன்னு தெரியாது, அவன் ஏதாவது டேமேஜ் பண்ணிட்டு போயிடுவான். இதிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே நேரத்தில் பல நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படும். தொழிலில் ரொம்ப சிறப்பாக செயல்படுவீங்க. சில முடிக்க முடியாத சில விஷயங்களை கூட உங்களால் முடிக்க முடியும். ஏன்னா 10க்கு அதிபதியான சுக்கிரன் 10லேயே இருக்கார். அப்போ தொழிலில் ரொம்ப சாதுரியமான செயல்பாடு, இந்த பப்ளிக் ரிலேஷன் சொல்லுவாங்க, அது ரொம்ப அருமையாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் நண்பர்களால் உதவிகள் உண்டு. சில நேரங்களில் பேங்க்கு இதிலெல்லாம் ஃபைனான்ஸ் நமக்கு தேவைப்படும். அப்போ அதுக்கான ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்ஸு இதெல்லாம் பண்ணலாம். அதெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுவீங்க. எல்லா விதத்துலேயும் சிறப்பான செயல்பாடுகளை வெளிப்படுத்தக்கூடிய காலமாக இருப்பதால் தைரியமாக செயல்படுங்க. கன்னிராசி. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு காலம். மனது பரபரப்பாக செயல்படும். உங்களுடைய 9ஆம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் 9ல் இருக்கும்போது எதிர்பாராத நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். தெய்வ அனுகூலம் என்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். எல்லாத்தையுமே பணத்தோட கனெக்ட் பண்ணாதீங்க. சில விஷயங்கள் நம்ம நல்ல மனசோட எடுக்கும்போது பணம் என்பது தன்னிச்சையாக வரும். ஐயோ பணம் எவ்வளவு பணம் எவ்வளவுன்னே நம்ம செய்யக்கூடாது. நிறைய எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் இருக்குது. சொல்லுவாங்க, அந்த நம்ம ஊரில் சரவண பவன் பெரிய சக்ஸஸ் ஆனா அவர் முதல்ல எப்படி ஆரம்பித்தார்னா, தரமான உணவை முடிந்த வரையில் சரியான விலையில் எல்லாருக்கும் நான் தரணும், எல்லாரும் சந்தோஷப்படணும் அப்படின்னு ஆரம்பித்தார். அது பெரிய வெற்றி, பண விஷயத்துலேயும் சரி. அப்போது ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுக்கும்போது அதில் நான் best of the services I am providing அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா பணம் தன்னால் வரும். இதுதான் முக்கியமாக நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். நல்ல காலம் இது. அதோடு மட்டும் இல்லாமல் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு தொழிலில் வன்மையை தருவார், சிறப்புகளை தருவார். உங்கள் ராசிநாதனான புதன் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். அப்போது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் சில நேரங்களில் வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு காலம்னே இதை சொல்லலாம். அதே நேரத்தில் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி சில எக்ஸ்க்ளூசிவ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கொண்டு வருவார். அதனால் பார்த்தீங்கன்னா திறந்த மனதோடு செயல்படுங்கள், சிறப்புகள் கூடி வரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எதிர்பாராத சர்ப்ரைசஸ் ஆர் இன் ஸ்டோர். வரக்கூடிய விஷயங்கள் அவ்வளோ சிறப்பாக வந்து உங்கள் வருங்காலத்தையே அழகாக அமைத்து தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அதிர்ஷ்டம் நிறைந்த வெற்றிகளை தரக்கூடிய காலம். ரொம்ப நாள் குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமணம் தள்ளி போனால் கூட நல்ல வரன்கள் வந்து சேரும், அமையும். நல்ல ஒரு காலம். துலாம் ராசி உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது. என்ன, 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை கடந்து வெற்றி அடையக்கூடிய ஒரு மனப்பாங்கு, முயற்சிகள். 9ஆம் இடத்தில் இருக்கும் குரு, தெய்வ கடாட்சம், பெரியவர்களுடைய ஆசைகள், எப்படியோ அதிர்ஷ்டம் கதவை தட்டும். இது ரெண்டும் ரொம்ப கான்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு அமையிறது. உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் 8ஆம் வீட்டில் இருக்கிறார். நன்மையா? மிகப்பெரிய நன்மை. 11ஆம் வீட்டில் லாபஸ்தானம்னு சொல்கிறோம். லாபஸ்தானத்தில் சூரியனும் 16ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் அது வரைக்கும் 10ஆம் வீட்டில் இருக்கார், அதுவே நன்மை தான். சூரியன் என்ன செய்கிறார்? 11ஆம் வீட்டுக்கு வரார். 2ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் அங்கேயே தான் இருக்கார். அப்போ 2 குடையவனும் 11 குடையவனும் சேரும் பொழுது பெரிய அளவு ஃபினான்ஷியல் சக்ஸஸ், தன வரவு மிக சிறப்பு. அதே போல் வீடு வாங்கிறது, நிலம் வாங்குவது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்ல அதிர்ஷ்டம் ஏற்படும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நெடுநாள் கனவுகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமையவிருக்கிறது. எல்லா தரப்பினருக்குமே துலாம் ராசியில் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நல்ல மாதம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதனான செவ்வாய் 10ஆம் வீட்டுக்குள்ளே இருக்கார். 10ல் செவ்வாய் இருந்தால் என்ன அர்த்தம்? தொழிலில் வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றி, தொழிலில் ஸ்தான பலம், சிறப்புகள் நிறைந்தது. அதே நேரத்தில் 11ஆம் வீட்டுக்குடைய 8க்கும் 11க்கும் உடைய புதன் 9ஆம் வீட்டில் இருந்தால் நல்ல அதிர்ஷ்டம் ஏற்படும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்வாய்ப்புகள் ஏற்படும். சில நேரங்களில் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி கொஞ்சம் எல்லாத்தையுமே தள்ளி போடக்கூடிய ஒரு தன்மையை தருவார். ஒரு செல்லமான சோம்பேறித்தனம், அதை மட்டும் சரியான முறையில் நீங்கள் பாதுகாக்கணும். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்தை குரு பார்வையிடுவதால் வருமானத்தில் ஒரு தீர்க்கமான வருமானம், அதாவது அதில் வந்து சரிவுகள் கிடையாது. அதுக்குன்னு உயர்வுகள்னால் ஓரளவு உயர்வுகள் கண்டிப்பாக உண்டு. பெரிய உயர்வுகள்லாம் இருக்கட்டா கூட சீரான வருமானம் என்பது மனதுக்கு நிம்மதியை தரும்.
அதே போல் பேசக்கூடிய பேச்சுக்கள்லேயும் ஒரு நிதானத்தன்மை தென்படும். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்கள் உங்கள் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கின்றன. கையில் எடுத்த காரியங்களில் நிதர்சனமான வெற்றி குடிகொண்டு இருக்கிறதுனே சொல்லலாம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல கோர்சஸ் எல்லாம் கிடைக்கும். தைரியமாக எடுத்துங்க. உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலம்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த பேஸ், அதை பேஸ்மெண்ட் சொல்கிறோம், அந்த அந்த ஃபவுண்டேஷன் அது உங்களுக்கு அருமையாக கிடைக்க போகிறது. தைரியமாக செயல்படுங்க. dhanusu ராசி. dhanusu ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு காலகட்டம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உடல் ஆரோக்கியம் குறிப்பாக சொல்லணும். வீட்டில் சந்தோஷம், கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல உறவு முறைகள், புரிதல்கள், திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு தள்ளி போன விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கிறது. இதெல்லாம் 7ஆம் இடத்தில் குரு இருப்பது அப்படி ஒரு சிறப்புகளை தரும். அதே போல் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி 10ஆம் இடத்தை பார்க்கும்போது என்னாகும், பொறுப்புகள் அதிகமாகும். நம்ம வேலை பார்க்குற இடத்துல நமக்கு கொஞ்சம் சலசலப்பு ஏற்படும். ஆனால் சலசலப்பு ஏற்படுமே தவிர பெரிய பிரச்சனைகள் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். நன்மைகள் தான் ஏற்படும். ஆனால் பொறுமையும் நிதானமும் தேவை, அவ்வளோதான். மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் சிறப்புகள்லாம் நிறையா இருக்குது. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் ஓரளவு கவனம் தேவை. என்ன கவனம் தேவைன்னா, 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பார்க்குறார், அதனால் ஆரோக்கியம் சிறப்பாகத்தான் இருக்கும். ஆனால் 6ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கும்போது சில நேரங்களில் இந்த சுகர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கிறவங்க எதையுமே தள்ளி போடாதீங்க. ஏதாவது பிரச்சனை இருந்தால் டாக்டரை பாருங்கள், சரியான மருந்து கிடைக்கும், சரியான முறையில் அது குணமாயிடும். ஏன்னா ஒரு வார்த்தையே உண்டு, ப்ரிவென்ஷன் is better than க்யூர்னு. Prevent பண்ணுறோமோ இல்லையோ, அட்லீஸ்ட் நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கும்போது அதுக்கான ஒரு முயற்சிகளை எடுத்து அதை தீர்க்கிறது நல்லது. மற்றபடி பார்த்திங்கன்னா சீரும் சிறப்புமான ஒரு காலம், வெற்றியை தரக்கூடிய ஒரு காலம். அதனால் தைரியமாக செயல்படுங்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளுமே தீர்க்கமானதாகவும் ஒரு தெளிவான சிந்தனையோடும் நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு காலம். மகர ராசி. மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதனான சனி 3ஆம் இடத்தில் இருந்தால் என்ன அர்த்தம்? தைரியம், தன்னம்பிக்கை, எந்த ஒரு முடிவையும் தீர்க்கமாக எடுக்கக்கூடிய ஒரு தன்மை, அதீதமான உழைப்பு, இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. எந்த குறையும் சொல்ல முடியாது. இன்னொரு முக்கியமான ஒரு கிரகம் எது அப்படின்னு பார்த்தா அது சுக்கிரன். 5ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். 5ஆம் இடத்துல சுக்கிரன் தான் என்ன, குழந்தைகளால் சந்தோஷம், மனசில் நிம்மதி எல்லாமே இருக்குது. குறிப்பாக இந்த திரைப்படத்துறை, அப்புறம் இந்த மாதிரியான இந்த டிவி, டெலிவிஷன், இது மாஸ் மீடியா, இதில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக செயல்படுவீங்க, ரொம்ப க்ரியேட்டிவாக திங்க் பண்ணுவீங்க, நல்லா செயல்படுவீங்கன்னு அர்த்தம்.
ஏழாம் இடத்தில் சூரியன் எட்டாம் இடத்துக்கு மாறுவார். அப்போ எட்டாம் இடத்தில் சூரியன் வரும்போது என்ன ஒரு விஷயம்? தேவையில்லாத சர்ச்சைகளை ஏற்படுத்தாதீங்க, தேவையில்லாத பேச்சுக்களை பேசாதீர்கள். இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் செயல்படுவது அவசியம். மற்றபடி பார்த்தா வருமானம் சீராக இருக்கும், தொழில் நன்றாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், ஆனால் பெரிய பிரச்சனைகள் எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. அதனால் இந்த ஒரு காலகட்டம் நல்ல ஒரு காலமாக இருக்கிறது. குறிப்பாக மனதில் தைரியம் இருந்தால் என்ன சொல்கிறது, தைரியசாலிக்கு கடலே முழங்கால் மட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு வசனம். அது மாதிரி தைரியம் இருக்கும்போது எதையுமே சமாளிக்கக்கூடிய அந்த வன்மை பிறக்கும். அது இப்போ உங்கள்கிட்ட இருக்கும். அதனால் உங்கள் செயல்பாடுகளில் சிறப்பான ஒரு வெளிப்பாடு தென்படும். உங்கள் கான்ஃபிடென்ஸை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதனான சனி இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். அப்படின்னா என்ன, 12க்கும் உடையவர் அப்படின்னா வரவும் இருக்கிறது, வரவுக்கு தகுந்த செலவும் இருக்கிறது. ஐந்தாம் இடத்தில் குரு, ரொம்ப நல்லது. மனசில் ஒரு கிளாரிட்டி இருக்குது, பேராசை இல்லை, எதையுமே ரியலிஸ்டிக்காக திங்க் பண்ணுறீங்க, நல்ல நாலேஜபிளாக இருக்கீங்க. அதோடு இல்லாமல் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் 9, 11 உங்கள் ராசி. 11ஆம் இடத்தை அவர் பார்ப்பது ரொம்ப சிறப்பு. ஏன்னா சொத்துக்கள் வாங்கிறது எல்லாத்துக்குமே சிறப்பான செயல்பாடுகள். 9ஆம் இடத்தை பார்த்தால் நல்ல பயணங்கள், குழந்தைகளால் சந்தோஷம், குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், எல்லாத்த பற்றியும் பேசுறது. அதே நேரத்தில் ஏழரை சனி இருக்க, ஸோ what, உங்கள் ராசியை குரு பார்ப்பதால் எந்தவித உடல் ஆரோக்கிய பாதிப்பும் ஏற்படாது, நன்மைகளே விளையும். அதனால் பார்க்கும்போது ரொம்ப ரிலீஃபை தரக்கூடிய ஒரு காலமே தவிர ஏழரை சனி ஏழரை சனின்னு பயப்படக்கூடிய ஒரு காலம் அல்ல. ஆனால் சில செலவுகளை தவிர்க்க முடியாது. ஆனால் அந்த செலவுகளால் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்பும் ஏற்படாது, நல்லபடியாக செயல்படும். சில நேரங்களில் சில மனிதர்கள்னு சொல்கிற மாதிரி ஏதாவது சூதாட்டத்தில் ஈடுபடுறேன், நிறைய சம்பாதிக்கணும் அப்படியெல்லாம் நான் செயல்பட்டேன்னு வைங்க, போட்டு பார்த்துருவார். ஏன்னா 12ஆம் உடைய வீட்டுக்குடைய அதே சனி தானே 2ஆம் இடத்துல இருக்கார். அதனால் நம்ம சாதாரணமான ஒரு செயல்பாடுகள் ரியலிஸ்டிக்காக நம்ம திங்க் பண்ணி நம்ம பண்ணும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. பேராசை அது போலெல்லாம் நடக்கும்போது தான் பிரச்சனை, கவனமாக இருக்கணும். மீனராசி.
மீனராசி நேயர்களை பொறுத்தவரையில் உங்கள் ராசிநாதனான குரு 4லிருந்து 10 பார்த்தா தொழில்ன்றது ரொம்ப முக்கியம். நாளைக்கு வேலை போடுமா, அது போயிடுமாமா, எதுவும் போகாது. உறுதியாக அமையும், பிரச்சனைகள் வராது, நிம்மதியாக இருப்பீங்க வேலை பார்க்குற இடத்துல. அதோடு மட்டும் இல்லாமல் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய சில தடைகள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு காலம். தேவையில்லாத செலவுகளை பண்ண மாட்டீங்க, ரொம்ப நிதானமாகத்தான் நீங்கள் செயல்படுவீர்கள். 3ஆம் இடத்தில் சுக்கிரன். சட்டுன்னு எந்த முடிவும் எடுக்க மாட்டீங்க. இந்த ஒரு சாக்லேட் அட்வர்டைஸ்மெண்ட்டில் வரும், நீ ஒன்றுமே செய்யலைப்பா அதுதான் ரொம்ப நல்லதும்மா. அது போல தான் உங்கள் செயல்பாடுகளும் இருக்கும். இது செய்யலாமா வேண்டாமா, கடைசியில் ஒன்றும் செய்ய மாட்டீங்க, ஆனால் அதுதான் உங்களுக்கு நல்லதாக நடக்க போகிறது. தைரியமாக செயல்படுங்க, அதனால் செயல்படாதீங்க. நல்ல காலம், நல்ல ஆரோக்கியம் இருக்கும், நிம்மதியாக இருப்பீர்கள். எந்த பிரச்சனையும் உங்களை தேடி வராது. ஆனால் நீங்கள் பிரச்சனையை தேடி போகாதீங்க. இதுதான் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். பிரச்சனை உங்களை தேடி வராது, ஆனால் நீங்கள் அதை தேடி போயிடாதீங்க. சொல்லுவாங்க சொந்த காசில் சூனியம் வச்சுட்டேன்னு, அதை பண்ணாதீங்க. நிதானமாக செயல்படுங்கள். நிம்மதியை தரக்கூடிய காலம்தான். ஜென்மசனின்னு மிரட்டுவாங்க, ஒரு மிரட்டலுக்கும் ஒன்றும் இல்லைங்க. என்ன பண்ணுறது, ஜென்மசனி 10ஆம் இடத்தை பார்த்தா தொழிலில் சுணக்கம், ஆனால் அதே குரு பார்க்குறார், அப்போ சுணக்கம் நீங்குகிறது. அதுதான் சொன்னேன், சும்மா இருப்பதே சுகம்னு, ஒரு பிரச்சனையும் ஆகாதுன்னு. உங்களுடைய எண்ணங்கள் சீராக இருக்கும், செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். சில நேரங்களில் 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸை கொடுப்பார். சில பேருக்கு ஏதாவது கெட்ட சொப்பனம்லாம் வரும், பயப்பட வேண்டாம், அது கிரக கோளாறு. மற்றபடி ஜென்மசனி என்று நினைத்து அஞ்ச வேண்டாம், நல்ல காலம்தான். என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. srirangamravi1@gmail.com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு 3 பேர் பார்ப்போம், 4 பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.